வணக்கம் அன்பான Sirumugai Media நேயர்களே.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாவக்கானவை பல பேர்த்துக்கு பிடிக்காது. இருந்தாலும் இந்த பாவக்காவை நீங்கள் செய்யும் போது நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா பாவக்காய் பட்டையை கிளப்பிடும். பாவக்காவை செய்யும் போது நல்லா நீட்டாக பாவக்காவை கழுவிட்டு அப்புறம் அப்படியே நல்லா பொடி பொடியாக பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாவக்காய் செய்யும்போது கடுகு முக்கியமாக நல்லா நிறைய போட்டுக்கோங்க. இப்போ தான் நான் பாவக்காவோட முக்கியமான அந்த கசப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கான விஷயத்தையே சொல்ல போகிறேன். அந்த நோட்ஸ் எடுத்து நீங்கள் ஒரு நோட்டோ ஒரு பேனாவை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக நீங்கள் பாவக்காய் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். அது என்ன குறிப்புன்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். ரெடியாக காது கொடுத்து கேளுங்க. கத்திரிக்காய், கொத்தவரங்காய், பாவக்காய் போன்றவற்றை சமைக்கும் பொழுது சிறிது புளிக்கரைசலை விட்டால் கசப்பு குறையும், சுவையும் அற்புதமாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? புளிக்கரைசலை வந்து நீங்கள் சமைக்கும் போது இந்த மூன்று காய்கறிகளுக்கு நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். மீண்டும் சந்தி.